குடிமகனே, பெரு குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா அத உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு, கொஞ்சம் எனக்கு. ஏ கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு, கொஞ்சம் எனக்கு. குடிமகனே, ஏ பெரும் குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா அத உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு, கொஞ்சம் எனக்கு.
குடிமகனே.
நீங்க எப்படா வந்தீங்க?
சாப்பிட்டா சொல்ல வந்துட்டோம்.
என்ன இருக்குது?
Video camera.
Video camera.
நீங்க இருவரும் ஆடியது பாடியது மொத்தம் அப்படியே சீடியா ஏறிட்டேன்.
இருக்குது, என்ன செய்ய போற?
அரண்மனையில வந்து டொக்குக்குதுல்ல, ஆ டெக்கு டெக்கு அந்த டெக்கில் எடுத்து போய் இந்த சீடி சொல்லிட்டு சுத்தி தட்டினா போதும்.
ஏய் டொக்குடா டொக்கு இல்லடா.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு.
நிறுத்தே.
சும்மா கும்மன்னு.
வாடங்க.
ஓ சைலண்ட் சைலண்ட்.
இந்த நடந்த விஷயத்தை அப்படியே மூடி மறைக்கணும். அதற்காக என்ன வேணும் கேளு.
இங்க நடந்தது மொத்தம் அப்படியே மூடி மறைக்கணும்.
ஆமா, தாராளமாக.
எவ்வளவு கேட்டாலும் குடிப்பியா? நான் அதிகமான ஆசைப்பட மாட்டேன்.
அட கேள்றா,
கம்மியா கொஞ்சமா ஒரு இருபது லட்சம் கூட போதும்.
அட பாவிய, இந்த வேலைக்காக இருபது லட்சம்.
என்ன என்ன சாதாரண வேலையா இதா? கொடுக்க முடியுமா முடியாதா? மகாராஜா போய் மகாராஜன் போய் மொத்தம் போட்டு காட்டணும்.
டே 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 வாடா வாடா, அவசரப்படாத.
அப்புறம் அஞ்சு நிமிஷத்துல போகணும்.
கேட்ட இருபது லட்சம் எப்ப வேணும்? டேய் இருபது லட்சம்டா.
என்ன என் வீட்டு பந்தைய வாரி கொடுக்க போறா? ஏன் அப்படி கஞ்ச பிச்சை இருக்கிற? அரண்மனை எவ்வளவு பணம் இருக்குது வாரி கூட.
சரி, கேட்ட இருபது லட்சம் வீடு வந்து சேரன் புறப்படு.
அஞ்சு நிமிஷம் வரணும் உள்ள. சூட் கேஸ்ல எடுத்துன்னு வரேன். இந்த பையில எடுத்துன்னு வந்து நான் வாங்க மாட்டேன். அப்புறம்
சூட் கேஸ்ல ஏத்து மண்ணமான உள்ளத்தலிய கம்பி என்ன
கொஞ்சமா தூரமா இருக்குது. சூட் கேஸ் தான் சும்மா முடியும்.
வாடா.
ஆ சொல்லுங்க டார்லிங்.
சோதனா,
சொல்லுடா.
சமாளிச்சுட்டு சீக்கிரம் வா. உனக்காக பின்னால ஓசில ஏசி போட்டு வச்சிருக்கேன்.
அப்படியா?
நீ வந்த உடனே அந்த ஏசி ஆன் பண்ணிட்டு நாம் இருவரும் பந்தலுக்கு போறோம்,
ஆன் பண்ணிட்டு பந்தலுக்கு போய் என்ன பண்ணலாம்?
பாலை குடிக்கிறோம்,
பச்சை வாய்ப்பத்தை ஊசி வாயில வைக்கிறேன்.
லைட்டை நிறுத்துறோம், ரெண்டு பேருமே கட்டல அப்படியே படுக்கிறோம்.
கட்டில டம்மா ஒண்ணு ஒழிஞ்சிடும்.
நீங்க போயிட்டே இருங்க, நான் பின்னாடியே வரேன். நீங்க முன்னாலே போனா நான் பின்னாலே வரேன்.
ஆச்சு.
ஹேய், மரியாதையா உள்ள போயிடு, போட்டு செஞ்சு போடும். திரும்ப பாறான்,
ஏய் போ போ மாமா.
நோவில் அடிப்பட்ட கோழி மாதிரி நடக்கிறத போயிடு.
ஏய், உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா?
ஆ என்ன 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 இல்லை, இப்பெல்லாம் பீத்தான்னு
உனக்கு அறிவு இருக்குதாடா? வயிற்றுக்கு சோறு தானே திங்குற, நீ சாப்பிட்டாலும் சாப்பிடு, அதை சாப்பிட்டுதான் ஜென்மத்தை எடுக்கிறியான தெரியல. ஜென்ம கட்ட பையா வாடா இங்க.
என்ன காவல்காரன் மகா
யார் நீ? நான் யாரு? கால் விட்டு கூட விளக்கமா சொல்லு. நான் யாரு? சவுண்டா சொல்றா.
மகாராணி தான். மகாராணி.
நீ காவல்கார பையன், இந்த நாட்டுக்கு மகாராணி நானு. நான் சொன்னாதான் அரண்மனைக்காகட்டும் மலர்வனமாகட்டும் வரணும்.
ஆமா,
இப்படி சொல்லாம கொள்ளாம திறந்து வீட்டுல நாய் நோயிற மாதிரி நுழைஞ்சிருக்கிறிய நியாயே.
சொல்லாம வச்சா மொத்தம் ஆட்களுக்கா போட்டாரு.
ஓ, இந்த மலர்வனத்தில் நான் தன்னந்தனிமையில் சந்தோஷமா ஆடி பாடி கொண்டிருக்கும் சமயத்தில் என்ன நீ வீடியோ எடுத்து வச்சிருக்கிறியா?
ம் ஆமாம்,
ஏன்டா நல்லா எடுத்து வச்சுக்கிறியாடா வீடியோலாம்?
இத பாருங்க,
பார்த்தா தான் தெரிய போகுது. காட்டு பாப்போம்.
இத பாருங்க,
ஓ my God,
பாத்துக்கோ.
என்னடா என் கண்ணு என்னாலேயே நம்ப முடியல. இவ்வளவு கிளியரன்ஸ் எடுத்து வச்சிருக்கிறிய நீ.
அதை விடுங்க, இதை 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 பாருங்க.
ஆ ஐயோ,
பாத்தியா, அந்த முண்டக்கான தொப்புள்ள வரல விட்டு ஆட்டுறாங்க.
இவனை ஏன்டா எடுத்து வச்சிருக்கிற?
அதை விடுமா, இதை பாரு, பாவாடி பிடிச்சுக்கிறோம் பாரு.
அது என்னது அது ரெட் ஆகுது?
அதை விடுமா, இந்த மாதிரி உலக கொத்த கொத்தையில அதை விடு. இந்த பேக்ரவுண்டு பார்த்தியா?
ஏண்டா என் பேக்ரவுண்ட் ஏன்டா இவ்வளவு சின்னதா எடுத்து வச்சிருக்கிற?
ஆ சின்னதாக இருந்தா தான் அழகா இருக்கும்.
கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுக்க கூடாதா பேக்ரவுண்ட் எல்லாம்?
சின்னதாக இருந்தா தான் அழகா இருக்கும்.
சரி, இதெல்லாம் எதுக்குடா எடுத்து வச்சிருக்கிற?
இது என்ன செய்ய போறோம் தெரியுமா? காலையில பெரிய பெரிய போஸ்டா வச்சு பாத்ரூம் ஒன்று ஓட்ட போறோம்.
அச்சு
காலையில எல்லாம் போறோம். அதான் உன்னை பார்த்து.
இத போட்டு அடிச்சு பாத்ரூம் மட்டும் ஒட்டிடுற அந்த அழிவு. உக்காந்துக்கிறியா மானங்கட்டியா சக்காலத்துக்கு ஒண்ணுமே தெரியாது. இத போச்சு அடிச்சு பாத்ரூம் பண்ண ஒட்டினாங்கன்னு வச்சுக்க, இருக்கிற என் சக்காலத்தி இறங்கலாம் ஊத்த மல்ல கூட கழுவாம முகத்தை கூட கழுவாம காலையில என்கிட்ட அங்க தாண்டா கோட்டத்துக்கு போவாளுங்க.
ஆமா.
அப்படி ஒருத்தி கண்ணுல பட்டுட்டா கூட தீ பிடிக்கிற மாதிரி அந்த கோடியில இருந்து இந்த கோடி வரைக்கும் எப்படித்தான் பரவன்னு தெரியாது.
ம்
ஒண்ணு நான் ஒன்பதுன்னு சொல்ற கலக்கர சக்காலத்துக்கு இருக்கிற ஏரியா இது. அதனாலே இது அப்படியே மூடி மறைச்சிரு.
ஆ
இது அப்படியே நீ மூடி மறைச்சிட்டுன்னு வச்சுக்க, இந்த ஒரு ஏரிக்கரை பக்கத்துல எனக்கு பத்து ஏக்கரை நிலம் இருக்கு. பத்து ஏக்கரை நிலத்துல உனக்கு அஞ்சு ஏக்கரை எழுதி வச்சிரு. நீ உன் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா குடும்பம் நடத்திக்கோ.
ஐயா சொத்துக்களை ஆசைப்படுறது கிடையாதுமா.
உனக்கு வேற என்னடா வேணும்?
அதை ஒருத்த கேட்டு போன இருபது லட்சம் அதை வச்சு என்ன பண்ண போறான்?
ஆ
இருக்கிற வரைக்கும் அனுபவிக்க போறான்.
ஆ கிடையாது.
போக சொன்னாலும் போக போகுது. எனக்கு பொன் பொருள் பணம் எதுவுமே தேவையில்லை.
உனக்கு என்ன வேணும் என்கிட்ட கேளு.
எனக்கு தேவை என்ன தெரியுமா? அந்த முண்டகண்ணாவோட எப்படி கட்டி பிடிச்சி பேரலையோ அதே போல வேணும். மூடை தெரியுமா? இருறா கம்முடா கவனிப்பாங்க. இருறா என் மகாலிகிட்ட உள்ள பார்த்து தூங்குறோம்.
யாருக்கிட்ட சொல்லிங்கிறா? உன் பங்காளி அங்கே தானே இருக்கிறான்? தலைமையிலே அடிச்சு தூங்க வைடா அவனை.
கவனிக்க முடியுமா முடியாதா?
அப்படிலாம் உன்னை கவனிக்கணும். என்னடா பண்ண?
என்னவா போய் மொத்தம் போட்டு வந்துடுவான்னு கேட்டுடா.
என்னடா உன்னை எஜமாகிட்ட போறேன்னு சொல்றீங்க? ஏய், ஏதோ என் குடிமை உன் கையில மாட்டிருக்க, உன்னை நான் சும்மா விடுறேன்.
ஆ ம்
இல்லைன்னா அறுத்து போட்டு போகணும் நான் ஞாபகம் இருக்கட்டும்.
ஆ ஆ ஆ ஆ
ஏய் தபார், இது அப்படியே மூடி மறைச்சிடு. உன்னை நான் விடியற் காலை நாலு மணிக்கு கவனிக்கிறேன்.
உண்மையை சொல்றா?
ஆமா.
ஆ
என்னடா சொல்ற?
அம்மாலே பத்து சொல்றீங்க.
டேய் தெரியாம தான் கேக்குறேன். நீ எல்லாம் என் மேல ஆசைப்படலாமாடா?
அதுக்கு என்ன பண்றோம்? எல்லாம் மறந்துமா நம்மளும் மறந்தோம்.
ஆ?
சரிடா, விடியற் காலை கவனிக்கிறேன்.
ஆ
நான் போயிட்டு வரட்டுமாடா?
நீ வரட்டு மாடு இல்லை, நீ சென மாடுமா?
ஏய் நான் போயிட்டு வரட்டுமா தான் கேட்டேன்.
போயிட்டாவா?
ஃபுல்லா.
ஆ ஆ
டேய் அதே உன் கையில இருந்தா வெளி லீக் அவுட் ஆனாலும் ஆயிடும்.
ஆ ஆ
நான் சேஃப்டியா லாக்கர்ல வைக்கிற குடு.
நான் என்ன பைத்தியக்காரனா? நான் என் வீட்டுக்கு விட்டு உண்மைதான் சுற்றி வரணும். நீ எப்போ கவனிக்கிறியோ அப்போ அதை உங்கள்கிட்ட கொடுப்பேன்.
பரவாயில்ல, அறிவா தான் இருக்கிறேன். சேஃப்டியா நீயே வச்சுக்க.
ம்
நான் வரட்டுமா?
பாய் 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 பாய். மணி நாலு. பரவாயில்ல விடு. ஒரு நாட்டுக்கே மகாராணி, சாதாரண காவல்கார பையன் என்னையே நாலு மணிக்கு கவனிக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. கொஞ்சம் லேட் ஆகும் போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் எனக்கு மட்டும் ஒரே ஒத்தா செய்யுங்க. கரெக்டாக மணி நாலாச்சுன்னா எனக்கே ஞாபகம் இல்லாம சரி கரெக்டாக ஞாபகம் பார்த்துறீங்க. நம்மளை இறங்கி குமுறு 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 குமுறு.